இந்திய ஆலயங்கள் அவை வெறும் வழிபாட்டிடங்களா? இல்லை, அவை மனித அறிவுக்கு எட்டாத அதிசயங்கள். ஒவ்வொரு கல்லும் ஒரு மர்மம், ஒவ்வொரு வடிவமும் ஒரு குறியீடு. இந்த வீடியோவில் அந்த பன்னிரண்டு மர்மங்களை காணலாம். காலம் கடந்து நிற்கும் கலை. நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மிஷின் இல்ல, கிரேன் இல்ல, லேசர் இல்ல. ஆனா கட்டின ஆலயங்கள் இன்னும் தகராமல் நிற்குது. வெயில், நிலநடுக்கம் எதுவும் பாதிக்கல. அந்த கட்டுமான அறிவுட இப்போதும் யாராலும் பின்பற்ற முடியலை. கைலாசநாதர் ஆலயம் ஒரே ஒரு மலைக்கல். அதை மேலிருந்து கீழே வெட்டி ஆலயமாக்கினாங்க. அதுக்காக நான்கு லட்சம் டன் கல் அகற்றணும். அந்த காலத்துல இது சாத்தியமா? மனித கையா, இல்லை என்றால் ஏதோ அதிசய சக்தியா? விட்டல ஆலயத்தின் இசை தூண்கள். விட்டல ஆலயத்தில் ஒரு தூணை தட்டின இசை ஒலிக்குது. ஒவ்வொரு தூணும் வேறொரு சுரம். எப்படி கல்லால இசை உருவாக்கினாங்க? இன்னும் யாராலும் நகலெடுக்க முடியலை. கொனார்க் சூரிய ஆலயம் எண்ணூறு வருடம் பழமையானது. ஆனா இன்றைக்கும் சூரியன் எழும் நேரத்தில் ஒளி நேராக பிரதான வாயிலில் விழுது. அந்த காலத்துல ஜிபிஎஸ் கூட இல்ல. இப்படி பெர்ஃபெக்ட் அலைன்மெண்ட் எப்படி முடிச்சாங்க? தஞ்சை பெரிய கோயில் நிழல் மர்மம். தஞ்சை பெரிய கோயிலின் கோபுரம் இருநூற்று பதினாறு அடி உயரம். ஆனா மதிய நேரத்துல அதன் நிழல் தரையில் விழவே மாட்டே. ஜியாமெட்ரி, பிசிக்ஸ் ஒன்றும் விளக்க முடியலை. அந்த காலத்துல இவர்களோட கணக்கியல் அறிவு எவ்வளவு ஆழமோ. லேபாக்ஷி தூண். லேபாக்ஷி ஆலயத்தில் ஒரு தூண்ட தரை தொடவே மாட்டேங்குது. கையில துணி வைத்து இழுத்தா கீழே போகும். எப்படி கல் தூணை மிதக்க வச்சாங்க? இந்த எடைய சமநிலை யாரும் புரிஞ்சுக்க முடியலை. ஜெகநாத் ஆலயம் கொடி மர்மம் கோலன் ஜெகநாத் ஆலயத்தின் கொடி எப்போதும் காற்றுக்கு எதிராக பறக்கும். பிசிக்ஸ் சொல்லுது அது சாத்தியமில்லை. ஆனா அங்கே அது நடக்குது. மேல கூடாரம் எப்போதும் காற்றுக்கு மாறாக வீசுதுத யாரும் விளக்க முடியாத அதிசயம். பத்மநாபசுவாமி ஆலயத்தின் ரகசிய கதவுகள். திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாபசுவாமி ஆலயம் அங்கே ஆறு பூட்டிய கதவுகள் இருக்கு. அவற்றில் ஒன்று வால்ட் பி இன்னும் திறக்க முடியலை. இதுக்கு பின்னாடி சாபமா, ரகசியமா? அந்த கதவை திறக்க யாருக்கும் தைரியம் இல்ல. எல்லோரா குகைகள். எல்லோரா குகைகள கல் வெட்டி வடிக்கப்பட்ட கலை அற்புதம். மேலிருந்து கீழே நூறு அடி ஆழம் வரை செதுக்கினாங்க. அந்த துல்லியம் நவீன கருவிகளால் கூட கடினம். இது காலத்துக்கு மீறிய தொழில்நுட்பம் போலத்தான். மாமல்லபுரம் கடல் மர்மம். மாமல்லபுரம் கடலுக்குள் மூழ்கிய ஆலயங்கள் இன்னும் இருக்குது. டைவிங் செய்து பார்க்கும்போது நீருக்கு கீழே பழைய கோபுரங்கள், சிலைகள், தூண்கள் அவையெல்லாம் இன்னும் உறுதியா நடுக்குது. எப்படி அந்த காலத்துல கடல் உயரத்தை கணக்கிட்டாங்க? Somnath temple magnetic line colon Somnath ஆலயம் பூமியின் மேக்னெட்டிக் லைனில் சரியாக கட்டப்பட்டிருக்கிறது. தெய்வத்தின் பின்னால் நிழல் இல்ல. இந்த அலைன்மெண்ட் அந்த காலத்துல எப்படி? இவையெல்லாம் கதைகள் இல்லை, அறிவியலால் இன்னும் விளக்க முடியாத உண்மைகள். நம் முன்னோர்கள் அருமையான கட்டிடக் கலைஞர்களா அல்ல அதிசய மந்திரவாதிகளா? அடுத்த எபிசோட்ல ஒவ்வொரு மர்மத்தையும் ஆழமாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.